Hi friends, welcome to Vasu tailors. Vasu டெய்லர்ஸ்னு கூப்பிட்டுட்டு என்னடா விறகுல சமைக்கிறத காட்டிகிட்டு இருக்காளே அப்படின்னு யோசிக்காதீங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் எப்போயுமே வழக்கமாக விறகு அடுப்பில் தான் சமைப்பேன். இது வந்து சும்மா ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு டுவெல் டு ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் ஒரு ஒரு சின்ன ரொட்டீன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இது டூ ஓ கிளாக் வரைக்கும் ஆச்சான்னு தெரியல, நான் டைம் பார்க்கல. ஸோ ஒரு மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் தாராளமாக ஆயிருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் நான் விறகடுப்பில் சமைக்கிறது. நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன். இது வந்து கறி ஆயிடக்கூடாதுன்றதுக்காண்டி எல்லா பக்கமும் கறி ஆயிடக்கூடாதுன்னு ஒரு தகரம் வச்சுருக்கேன். மித்தபடி வந்து வேறு எதுவும் கிடையாது. அதுக்காண்டி கேஸ்லேயே சமைக்க மாட்டிங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. நான் வந்து சாதமும் வந்து இதில் தான் வைப்பேன். குழம்பும் வந்து ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் தான் வைப்பேன். இது வந்து எதுக்காக அப்படின்னா எனக்கு இது பிடிக்கும், அதனால் நான் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களுமே வந்து ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வந்து இது ஈஸியாக இருக்கிறதுனால நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். கேஸில் சமைக்கவே மாட்டிங்களா அப்படின்லாம் கேட்டால் இல்லை, கண்டிப்பாக நான் கேஸ்லேயே சமைப்பேன். கேஸ் வந்து எனக்கு ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதம் வரைக்கும் வரும். அதுக்காண்டி நான் கொஞ்சம் லென்த்தாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி நான் விறகுல சமைச்சேன்னா கேஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வரும் இல்லையா, அதுக்காண்டி தான் இது வந்து கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால நான் இது வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது வந்து உட்காந்தே பண்ணிக்குவேன், அது வந்து நின்றுட்டே பண்ணணும். நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் உட்காந்தே டெய்லரிங் மிஷினில் உட்காந்தே இருக்கிறதுனால இது ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். பக்கத்துலேயே அம்மி வச்சுருப்பேன், அம்மியில் மசாலா அரைச்சிக்குவேன். அரைச்சி குழம்பு கூட்டி இதில் கொதிக்க விட்டுட்டு அப்படியே பக்கத்துலேயே தான் எல்லாம் வச்சுக்குவேன். நான் அப்படியே உட்காந்துட்டே எல்லா வேலையுமே கடகடான்னு முடிக்கிற மாதிரி இருக்கும். சமையல் முடிக்கிறதுக்குள்ளே அப்படியே பாத்திரம் தேய்ச்சி அந்த வேலையுமே சேர்ந்தாப்புல பண்ணிடுவேன். அதாவது நீங்கள் வந்து சிங்க்லேயே பாத்திரம் தேய்ச்சி எல்லா வேலையும் பார்ப்பீங்க இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனால் இது எப்படின்னா கொஞ்சம் கீழே உட்காந்து பார்க்குற மாதிரி. நீங்கள் நின்றுட்டே பண்ணுவீங்க, நான் உட்காந்துக்கிட்டே பண்ணுறேன், அவ்வளோதான். இது கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால நான் இப்படி பண்ணுறேன். கறி ஆயிருமே, கறி பாத்திரம்லாம் எப்படி கழுவுவீங்க அப்படிலாம் கேட்பீங்க. அது ஒன்றும் பெருசாக இல்லைங்க. நான் வந்து முன்னாடியிலேருந்தே அப்படி பழகிட்டதுனால எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமா தெரியல. இது என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு சின்ன சேவிங்ஸ். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தான் சொல்லுவாங்க, அவர் வந்து ஒரு சோத்துக்கு உழைச்சா நீ ஒரு உப்புக்காவது உழைக்கணும் அப்படிம்பாங்க. என்னை பொறுத்த மட்டும் நான் என்ன நினைப்பேன்னா, உழைக்கிறோமோ உழைக்கலையோ உழைச்ச காசை மிச்சம் வச்சா போதும் அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா எல்லா வேலைகளுக்கும் நடுவில் தான் நாங்களும் வந்து இதை ஒரு வேலையாக செஞ்சிட்ருக்கோம். ஸோ ஒரு சின்ன நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன சப்ஸ்கிரைபும் லைக்கும் வந்து எங்களை இன்னுமே மோட்டிவேட் பண்ணும். அதுக்காக தான் நான் வந்து இதை சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி கிராமத்து லைஃப் வாழணுன்றது வந்து ஆசையாக இருக்கும். நான் அதுக்காண்டி கிராமத்தில் இருக்கேன்லாம் சொல்லலை, நான் நார்மல் சிட்டி லைஃப் தான். ஆனால் எனக்கு சிட்டியில் இப்படி விறகு வச்சு சமைக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சதுனால நான் அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மத்தபடி இது வந்து சிம்பத்திக்காண்டியோ இதோலாம் இல்லை. அடுப்பை பார்த்தா தெரியும் உங்களுக்கு டெய்லியுமே பொங்குற அடுப்பு தான் அப்படின்றது. டெய்லி சாதம் இதில் தான் பொங்குவேன். பொங்கிட்டு பக்கத்துலேயே ஒரு அந்த புடை அடுப்புலேயே பருப்பை போட்டேன்னா பருப்பு அவிஞ்சிரும். நீங்கள் கேஸில் வைக்கிற மாதிரி தான், குக்கரில் வைக்காமல் நான் வந்து விறகுல வைக்கிறேன், அவ்வளோதான். வேறு எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. ரொம்ப ஈஸி தான். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நானும் தைக்கிறது அந்த மாதிரி எல்லா வேலையுமே பார்த்துட்ருக்கேன். இது வரைக்கும் என்னுடைய டெய்லரிங் வீடியோஸ் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இது ஒரு சின்ன சேஞ்ச், அவ்வளோதான். அதே வீடியோவை பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும் இல்லையா, அதுக்காண்டி தான் இது ஒரு சின்ன சேஞ்சாக இருக்கட்டும் தான் நான் வந்து இந்த வீடியோவை போடுறேன். இது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. கொஞ்சம் அப்படியே நம்ம அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது இது கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே வெளியில் வேடிக்கை பார்த்துட்டே சமைக்கிறது, அந்த மாதிரி. இது வெளியில் ஒரு வெளிக்காற்றுல உட்காந்து சமைக்கிறது வந்து ஒரு தனி இது தானே. அதனால தான் எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் பண்ணுறேன். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தது, இதெல்லாம் வைக்கிறதுக்கு வசதி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே இதெல்லாம் வந்து செய்யலாம், தப்பில்லை. அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து டைம் இல்லை அப்படிலாம் சொல்கிறீங்க இல்லையா, அப்படிலாம் இல்லை. எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்தை வீணாக்கினாலும் மீதி இருக்கிற பன்னிரெண்டு மணி நேரத்தில் நம்ம எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம், நீங்களுமே பண்ணலாம். அதுக்காண்டி தான். அப்புறம் இந்த வெயில் வந்துருச்சு, அப் இதுக்கு வந்து நல்ல கூழ் வத்தல் ஊற்றி வச்சுக்கலாம், வடகம் அந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். நிறைய மோர் மிளகா வத்தல், சீனரிக்காய் வத்தல், அப்புறம் கத்திரிக்காய் வத்தல் அந்த மாதிரிலாம் போட்டு வைக்கலாம். இதெல்லாம் வந்து மழை நாளுக்கு வந்து நமக்கு உதவும். அது நிறைய பேர் பண்ணுவாங்க, பண்ணாதவங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், அதையுமே பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் எங்கள் வீட்டில் போட்டு வச்ச வத்தல் தான், கூழ் வத்தல். இது என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும். அதுக்காக நான் வந்து இதை செஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோஸ் மாதிரி வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னென்ன மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். முக்கியமாக விறகடுப்பில் சமைக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குன்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். விறகடுப்பு, அம்மியில் அரைக்கிறது, மண் பாத்திரத்தில் சமைக்கிறதெல்லாம் யார் யாருக்கு பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். Okay friends.